எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் பேரருள் இன்றைய தினம் வல்ல ரஹ்மான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை அது ஒரு அழகிய வரலாறு என்றே துவக்குவான். அல்லாஹ் சொன்னாலேயே அழகு. அது யாரின் வரலாறை அல்லாஹ் சொன்னாலும் அது அழகு. வரலாறு சொல்கிறவர்களை பொறுத்திருக்கிறது. வரலாற்றை ரொம்பவே உயர்வாக எழுதக்கூடிய பெருமக்கள் அவர்களுக்கென்று ஒரு தனி மதிப்பு இருக்கிறது. ரயீசுல் முஅர்ரிஹீன் என்பார்கள் அல்லாமா இப்னு இஸ்ஹாக்கை. வரலாறு எழுதுபவர்களுக்கெல்லாம் அவர்களே தலைமை. அவர்கள் ஒரு வரலாறை சொன்னால் அந்த வரலாறு எல்லோரிடத்திலும் அங்கீகரிக்கப்படும். அல்லாமா இப்னு இஸ்ஹாக் ஒரு வரலாறை பதிவு செய்வார் என்றால் அதை யாரும் மறுத்து பேசுவதில்லை. என் வரலாற்றை கொண்டு வருவதில் தனித்துவம் வாய்ந்தவர்கள். இங்கே வரலாறு சொல்கிறவன் அல்லாஹ். அல்லாவின் வரலாற்றை எந்த பக்கம் அதை நாம் அழகானது, அழகு குறைந்தது என்று சொல்ல முடியும்? கரும்பின் எல்லா பாகமும் இனிப்பதை போல் கரும்பின் மேல்பாகம், மத்திபாகம், கீழ்பாகம், அங்கே இனிப்பு இங்கே இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு எல்லா பாகமும் இனிப்பு சுவையை தருவதை போல் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் அத்தனை வரலாறும் அழகானது. அது மூசா நபியை குறித்தாகட்டும், ஈசா நபியை குறித்தாகட்டும், அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தாகட்டும், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தாகட்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் திருக்குரானில் அதிகமாக சொல்லக்கூடிய வரலாறாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், ஹலீலுல்லா இப்ராஹிம் நபியின் வரலாறாகட்டும், எல்லாம் அழகு. ஆனால் நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்சனல் கஸஸ், ரொம்ப அழகிய வரலாறை நாம் இப்போது சொல்ல போகிறோம் என்கிறான். ஒரு வரலாறு அல்லாஹ் சொன்னால் அழகு, அவனே அழகான வரலாறு என்று சொன்னால் அது எத்தனை அழகு. அந்த அழகுக்கு யாருதான் அளவிட முடியும்? அழகிய வரலாறு என்று அல்லாஹ் சொல்லும் போது அந்த அழகுக்கு யாரும் அளவிட முடியாது. அளவிட முடியாத அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு. ஏன்? அவர்கள் அழகானவர்கள். ஆண் இனத்தின் அழகர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர்களின் அழகுக்கு முன்னால் எல்லாமே மண்டியிட்டார்கள். அந்த அழகில் சொக்கி போனார்கள். மஹாதா பஷர் இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம். அவர்களை பார்த்தவர்கள் சொன்ன வார்த்தை குறித்து அல்லாஹ் சொன்னான், யூசுஃபை ஏறிட்டு பார்த்த அந்த மக்கள், குறிப்பாக பெண் மக்கள், இவர் மனித உலகில் உள்ளவர் அல்ல, இவர் மனித இனமும் அல்ல, இவர் ஒரு வகையான மலக்கு என்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மனித கோலத்திலேயே பார்க்கிறார்கள். நமக்கு இருப்பதை போல் கோல அமைப்பில் பார்த்துவிட்டு அந்த மக்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வான், மஹாதா பஷர் இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் மனிதர் அல்ல, ரொம்ப ரொம்ப சங்கை வாய்ந்த ஒரு மலக்கு என்றார்களாம். அத்தனை அழகை ஜொலிக்க வைத்தான் அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில். எனவேதான் வீட்டுக்குள்ளேயே பொறாமை ஏற்பட்டது யூசுப் நபியின் மீது. பொறாமை வெளியில் இல்லை, பொறாமை வெளியில் இல்லை, வீட்டுக்குள்ளேயே. தகப்பனாருக்கும் அந்த பிள்ளையின் மீது பாசம் வந்தது, கூடுதல் வந்தது. கொஞ்சம் வித்தியாசம் காட்டுவார்கள் தந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் நேசத்தில். அது இயல்பு. பெற்றோர்கள் நீதமாக நடக்க வேண்டும், அது மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு பிள்ளையின் மீது அன்பு கூடுவதை என்ன செய்ய முடியும்? அன்பு நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொஞ்சம் கூடுதலாக நேசிக்கிறார்கள் அவர்களின் அன்பு தந்தை. தந்தை பாடம் சொல்லிக் கொடுத்து படிக்க வேண்டியவர்கள் இல்லை, உலகத்திற்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த மாபெரிய நபி அவங்க தந்தை. தந்தையும் அவங்க ஏன் இப்படி அவசரப்பட்டாங்க, ஏன் ஒரு புள்ள மேல அன்பு வச்சாங்க, அவங்க சரியா நடக்கணும் என்று நம்ம பாடம் சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் இல்லை. உலகத்திற்கு பாடம் நடத்த வந்த ஒரு மாபெரிய நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அன்பு புதல்வர் யூசுப் நபி. நன்கு பாடம் தெரியும். அத்தனைக்கும் மேலால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது எல்லையில்லாத ஒரு அன்பை கொண்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட ஒரு கனவு அதற்கு காரணம்.
அந்த கனவிற்கு பொருள் விளங்கினார்கள். இவர்களின் எதிர்காலம் ஜொலிக்கும் என்று விளங்குகிறார்கள். பிற்காலத்தில் இவர்கள் வித்தியாசமாக வருவார், உயர்ந்து வருவார், நபியாகவே வருவார், மாபெரிய ஆட்சி அதிகாரம் இவர்களுக்கு கிடைக்கும் என்றெல்லாம் விளங்கி கொண்ட தந்தை அந்த கனவை லா தகுசுசு ருயாக அலா இஹ்வதிக் ஃபயகீது லக கைதா, உன் சகோதரர்கள்ட்ட போய் அந்த கனவை நீ சொல்லிட வேண்டாம், அதை மட்டும் கொஞ்சம் பேணிக்கப்பான்னாங்க. அத்தாட்ட சொன்ன கனவை கேட்டுவிட்டு ஆனந்தம் கண்டு மகிழ்ச்சி அடைந்து மகனை கட்டித்தழுவி விட்டு சொன்னார்களாம், உன் கூட பிறந்த அண்ணன் தம்பிமார்கள்ட்ட சொல்லாத. இன்னைக்கு நிறைய பேருக்கு எதிரி யாருன்னா அண்ணன் தம்பி தான். உடனிருந்தே கொல்லும் வியாதி என்றான். உடனிருந்தே கொல்லும் வியாதி யாரு? உடன்பிறப்புகள். எல்லா குடும்பத்திலும் சொல்லவில்லை. உடன்பிறப்புகளோடு உறவு இருக்க வேண்டும், நேசம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். அண்ணன் தம்பி என்ற உறவு என்றைக்கும் தேவை. ஆனாலும் அங்கே ரொம்ப மிதமாக நடக்க வேண்டும், பக்குவமாக நடக்க வேண்டும். கண்ணாடி கோப்பைகள் உடைந்து விடாமல் பேண வேண்டும். விழுந்தால் உடையும், உடைந்தால் மாத்திரமல்ல சுக்கு நூறாக போகும். அதுக்கு பின்னால என்னதான் சரி பண்ணாலும் உடைஞ்சது உடைஞ்சது தான். உறவுகள் விஷயத்தில் கவனமும் எச்சரிக்கையும். இங்கே வாப்பா யாக்கோபு நபி கனவை உன் கூட பிறந்தவங்கள்ட்ட சொல்லாதப்பா சொல்லிட்டு சொன்னாங்களா, எக்கீதுலக்க கைதா, அண்ணன் தம்பி தான், ரத்தம் ஒரே ரத்தம் தான், ஆனால் சூழ்ச்சி பண்ணுவாங்க, சூழ்ச்சி பண்ணுவாங்க, அதனால இந்த கனவை சொல்ல வேண்டாம் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் அன்பு மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னார்கள் என்று அல்லாஹ் வரலாறை துவக்குவான். அந்த வரலாறை துவங்கி வார்த்தைக்கு வார்த்தை ஆழமும் பொருளும், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தமும் இன்பமும். நான் வரலாறை முடிக்க வேண்டும் என்றால் ரமலானையே முடிக்க வேண்டும். ரமலானினுடைய பிறை முடிஞ்சு பெருநாள் பெற பார்க்கிற வரைக்கும் இந்த வரலாறு பேசப்பட வேண்டும். வார்த்தைக்கு வார்த்தை ஆழமும் பொருளும், பாடமும் படிப்பினையும், மகிழ்ச்சியும் மங்களமும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தின் அன்பு புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு. வரலாற்றுக்குள்ளே நிறைய பக்கங்கள் இருக்கிறது. அதில் ஒரு பக்கத்தை மாத்திரம் ஞாபகப்படுத்துவேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு காலகட்டம் சிறைச்சாலைக்கு போகிறார்கள். போகக்கூடாத இடம்தான், போயிட்டாங்க. காரணம் இல்லாமல் போகிறார்கள், குற்றம் இல்லாமல் குற்றம் சுமத்தப்பட்டு போகிறார்கள். இன்றைக்கு நிறைய நேரங்களில் அப்படியும் நடந்துவிடும். குற்றவாளிகளோ வெளியே இருப்பார்கள், குற்றமற்றவர்களோ குற்றம் சுமத்தப்பட்டு சிறையிலே இருப்பார்கள். அதற்கு ஒரு அழகிய முன்மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.
குற்றமற்றவர்கள் குற்றம் சுமத்தப்பட்டு சிறைச்சாலை போகிறார். ஆனால் ஏற்றுக்கொண்டார்கள், அது அல்லாஹ்வின் முடிவு என்பதால். உள்ள போய் சும்மா இருக்கல, அவங்க கூட போன ரெண்டு பேரு அவங்க கூட ஜெயிலுக்கு வந்தாங்கிற அல்லாஹ் ஓ தகல மா உஸ்ஜன ஃபதயான் கால அஹதுஹுமா இன்னி அரானி ஆசிரு ஹம்ரா வகால அல் ஆகர் இன்னி அஹமிலு ஃபௌக ராசி ஹுப்ஸன் தாக்குலு மின்ஹு தைர். ரெண்டு பேர் உள்ள வர்றாங்க. வந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, பாபா உங்களை பார்த்தா நல்ல மனுஷனா இருக்குது. யார? யூசுப் நபியை. இது நல்ல மனுஷன் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்கள பார்த்தாலே பழகணும்னு மனசு வரும், பக்கத்தில் இருக்கணும்னு எண்ணம் வரும். அவர்கள் மனித உலகத்தின் நட்சத்திரம். இல்லை இல்லை சந்திரன், இல்லை சூரியன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர்களின் அழகையும் ஒளிவையும் என்ன சொல்வது? நபியுல்லா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து ரொம்ப நல்ல மனிதர், நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கனவு கண்டோம்னாங்க. யூசுஃபனை பார்த்தாங்க, நான் கனவு கண்டு தான் ஜெயிலுக்கு வந்திருக்கேன், நானே கனவு கண்டு தான் ஜெயிலுக்கு வந்துட்டேன், நீங்கள் என்னப்பா கனவு கண்டீங்கன்னு கேட்டாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், நான் அரசருக்கு மது தயாரித்து கொடுப்பதாக கனவு கண்டேன். ஆசியர் ஹம்ரா, நான் மது தயாரிப்பதாக கனவு கண்டேன். அவர் பொதுவாக சொல்றார், மது தயார், அந்த வேலை நான் செய்துட்டு இருக்கேன். சரிப்பா, நீ என்னப்பா கனவு கண்ட? அவர் சொன்னார், இன்னி அஹமிலு பௌக்க ராசி ஹுபுசன் தாக்குலு மின்ஹு தயிர். அவர் சொன்னார், தலையில ரொட்டி சுமந்துட்டு போறேன், மேல இருந்து பறவை அந்த ரொட்டியை கொத்திட்டு போகுதுன்னார். தலையிலே ரொட்டியை சுமக்கிறேன், மேல இருந்து பறவை ரொட்டியை கொத்திட்டு போகுது. நபீனா மின்ஹு பித்தாவீலிஹி, கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னாங்க. நபி சொன்னாங்க, விளக்கம் சொல்றேன், அதுக்கு முன்னால இன்னொன்று நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. நம்ம எல்லாம் படைத்தவன் ஒரே ஒரு ரப்பு. அவன் அன்புள்ளவன், கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். அவன் எதை செய்தாலும் கரெக்டாக இருக்கும். அவனை விட்டுட்டு நீங்கள் எங்கப்பா இவ்வளோ காலமாக போனீங்க, எதையப்பா நீங்கள் கொஞ்சம் காலமாக உங்கள் கவனத்தில் வச்சுருந்தீங்க, யாரை வணங்குனீங்க அப்படின்னு ஒரு உபதேசத்தை கொடுத்து துவக்கம் செய்து அவர்கள் எதற்காக அனுப்பப்பட்டார்களோ அந்த நபித்துவ பணியை சிறையிலும் செய்தார்கள். சிறைச்சாலையிலும் அந்த பணி. ஒரு நபி ஏன் வருகிறார்கள்? மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு அந்த பணியை துவக்கிறார்கள். கனவுக்கு விளக்கம் சொல்கிறேன், முதலில் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் யார்? நம்மை படைத்தவன் யார்? நாம் யார்? நமக்கு உணவளித்தவன் யார்? நாம் யார்? நம்மை வாழ வைத்தவன் யார்? நாம் யார்? நம்மை இத்தனை அழகாக அமைப்போடு படைத்து இந்த மண்ணில் நடமாட வைத்து நம்மை மீண்டும் வளர்த்து பாதுகாத்து நம்மை மீண்டும் வாழ வைத்து மரணிக்க வைத்து மீண்டும் எழுப்பி சொர்க்கத்தை நரகத்தை தீர்மானித்தவன் யார் என்றெல்லாம் அழகான ஒரு அறிவுரையை சொன்ன போது அந்த ரெண்டு பேரும் ரொம்பவே உஷாராகி தெளிவாகி ஒரு நபியினுடைய அந்த அறிவுரைக்கு கட்டுப்பட ஆரம்பிக்க, அதுக்கு பின்னால கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க. ஒருத்தருக்கு சொன்னாங்க, நீ சிறையில் அந்த கைதி சொன்னார், மது தயாரிக்க கண்டேன், ஒன்றுமில்லை, உனக்கு ஒரு பெரிய வேலை இருக்குது, நீ அரண்மனைக்கு போய் அரசருக்கு ஹித்மத் செய்ய வேண்டாம், அரண்மனைக்கு போய் அரசருக்கு ஹித்மத் செய்ய வேண்டாம். அவர் தலையில் ரொட்டியை வச்சுட்டு போகிறேன், அது பறவை கொத்துச்சு, ஒன்றுமில்லைப்பா, உனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும்னாங்க. உடனே அவர் சொன்னார், சும்மா சொன்னங்க, பொய்யுங்க, அப்படிலாம் ஒரு கனவுலாம் பார்க்கல, டப்புன்னு தப்புறாரு. தூக்கு தண்டனை என்ன ஒன்று, இல்லை கனவுலாம் இல்லைங்க, சும்மா சொன்னேன். நபி சொன்னாங்க, சும்மாவோ நிஜமோ விஷயம் முடிஞ்சு போச்சுட்டாங்க. அதான் முடிவு, நடந்தது அதுதான். சில பேர் கனவுக்கு விளக்கம் கேட்கும் போதே சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பயமாக சொல்லிடாதீங்க, விளக்கத்தை தானே சொல்லணும், பயம் என்ன? சில கனவுக்கு ஆபத்தான பதில் இருக்கு, நான் சொல்றதே இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவுக்கான தாபீர், கனவுக்கான விளக்கத்தை நாம் கற்றுக் கொடுத்தோம். கனவுக்கான விளக்கத்தை இந்த சமூகத்தில் கனவின் விளக்கம் சொல்லுகிற முதல் மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கடுத்து சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு எந்த கனவை சொன்னாலும் விளக்கம் சொல்வார்கள். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு மனித உலகத்தில் நபிமார்களில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவுக்கான தாற்பரிகத்தை நாம் கற்றுக் கொடுத்தோம் என்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை நான் தொடர்ந்து பேசணும், நேரம் இடம் தராது, முடித்து விடுகிறேன். அங்கே கடைசியாக சொன்னாங்க, எப்பா உனக்கு தூக்கு தண்டனை முடிஞ்சு போச்சு, உனக்கு அரண்மனையில் வேலை கிடைக்கும், அதுவும் அரசருக்கு ஹிதுமத் செய்கிற வேலை கிடைக்கும். அங்கே போனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கப்பா, நான் பாதிக்கப்பட்ட அப்பாவியாக ஜெயிலில் இருக்கிறேன், இந்த மேட்ரை அரசர்கிட்ட சொல்லிவிடு. லேசாக காதில் போட்டு விட்டாங்க. என்னை பற்றி அரசருக்கு தெரியாது, இப்படி ஒரு ஆள் இங்கே இருக்கிறேன்னு தெரியாது, நம்ம பற்றி ஒரு வார்த்தை அரசர்கிட்ட சொல்லிடு. ஆனால் அப்பாவி தப்பு செய்யாம ஜெயிலில் பல வருஷமா உட்காந்துட்டு இருக்கேன், பல வருஷமா விசாரணை இன்னும் நடக்கல, பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க, அதனால அங்க சொல்லிடுப்பா அப்படின்னா அல்லாவுக்கு அது பிடிக்கல, அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கல. அந்த ஆள் வேலை பார்க்க போனாரு, அரசருக்கிட்டே இருக்கிறாரு, பணிவிடை செய்கிறாரு, அரசருக்கு எல்லாம் செய்யிட்டே இருக்காரு. ஒரு நாளாச்சும் சொல்லணும்ல, சொல்லல. அல்லாஹ் சொல்றான், அதை மறக்கடிச்சிட்டோங்கிறான். ஏன்? ஜெயிலில் நான் இருக்கிற ரப்பே, நீ என்ன உள்ள வச்சிருக்கிய, வெளியில கொண்டு வான்னு எங்கிட்ட சொல்லாம அங்க என்ன சொல்றியா? நான் அல்லாட்ட பேசுறதுலையும் நீங்க அல்லாட்ட பேசுறதுலையும் நபி அல்லாட்ட பேசுறது வித்தியாசம் இருக்குது. அல்லாவுக்கு பிடிக்கல, ஆனா எங்கிட்ட பேச வேண்டியதானே, என்னை ஏன் ஜெயிலில் வச்சிருக்கிறப்ப வெளியில கொண்டு வா. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அல்லாஹ் கொண்டு போய் நபியை ஜெயிலில் வைக்கல. ஒரு நாள் கேட்டாங்களா அல்லாட்ட, ரப்பே என்னையே நீ கொண்டு ஜெயிலில் வச்சுட்டேன்னு கேட்டாங்களா. அல்லாஹ் சொன்ன நான் வைக்கலையேன்னா.
நீ வைக்கலையா? யார் வச்சது? நீங்க தான், உங்களால தான் ஜெயிலுக்கு வந்தீங்க. நான் என்ன சொன்னேன்? அந்த மிஸ்ர் நாட்டு பெண்கள் எல்லாம் உங்களை ஏதோ ஒரு பாதைக்கு, தப்பான பாதைக்கு கூப்பிட்ட போது அங்க நீங்க பேசுனீங்க, அசிஜ்னு அஹப்பு இலை, இதை விட ஜெயிலுக்கு போனா நல்லா இருக்கும்னு சொன்னீங்கல்ல, உள்ள கொண்டு வச்சுட்டேங்கிறான். உங்க பேச்சால ஜெயிலுக்கு வந்தீங்க. நிறைய பேர் வாயை கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க. பேச்சு எப்போதும் கவனமா இருக்கணும். ஒரு பேச்சு வெல்லும், ஒரு பேச்சு கொல்லும். இது உலகத்தில் மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் தர்பாரில். பிரச்சனை வந்த போது யூசுப் நபி சொன்னாங்களா, இந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்குது, இதை விட ஜெயிலுக்கு போனா பரவாயில்ல அப்படின்னாங்க. ஜெயிலு கூட எனக்கு பிரியம்னாங்க. அல்லாஹ் சொன்னா உங்களுக்கு பெரிய ஜெயிலுன்னதுனால அங்க உட்காருங்கன்னு பிடிச்சி உட்கார வச்சுட்டேங்கிறான். இப்போ எங்கிட்ட சொல்லாம அவன்கிட்டயே சொன்னீங்க, மரக்கடிச்சிட்டான். எப்ப ஞாபகம் வரும் தெரியுமா? அந்த அரசர் ஒரு கனவு கண்டார். அரசர் ஒரு கனவு, அந்த கனவு நீண்டது. அந்த வரலாறு பூரா பார்த்தா ருசியும் சுவையும் இன்பமும் மகிழ்ச்சியும் ஆழமும் அர்த்தமும் வரலாறு. அங்க அந்த அரசர் கனவு கண்டார். அந்த கனவை நான் சொல்லல. அந்த அரசர் கனவு கண்டு சொன்னாரா, நான் ஒரு கனவு கண்டிருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அப்ப அந்த அதிகாரிகள் நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க, மந்திரிகள்லாம் சொன்னாங்க, அலகாசு அஹலாமின், அது தூக்கத்தில் வரக்கூடிய புலம்பல், அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் இல்லைன்னு முடிச்சுட்டாங்க. அரசரால் அதை ஜீரணிக்க முடியல. கனவு ஏதோ ரொம்ப வித்தியாசமா இருக்குது, பொருள் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பணியாளன் சொன்னான், ஓ எனக்கு ஞாபகம் இருக்கிறது, என் ஜெயிலில் என் நண்பராக ஒருவர் இருந்தார், அவர்கிட்ட போனா விளக்கம் கிடைக்கும் என்று இப்போது யூசுப் நபியை சொல்றார். எத்தனையோ வருஷம் கழிச்சு அந்த கனவு சொல்லும் போதுதான் சொன்னார். உடனே அரசர் சொன்னார், அவளை வெளியில கூட்டுவான்னாங்களாம், போய் கூப்பிடு, ஆளை கண்டு இப்பவுமே அவங்களை ஜெயில இருந்து விடுதலை செய்திருங்க, வந்து கூப்பிட வர்றாங்க. யூசுப் நபி சொன்னாங்க, நான் வரமாட்டேன்னாங்களாம். எங்க அரசர் கூப்பிடுறாரு, ரிலீஃப் பண்றாங்க, விடுதலை பண்றாங்க, வரமாட்டேன்னா. ஏங்க வரமாட்டியா? நான் ஏன் வந்தேன், ஏன் இப்போ கூப்பிடுற ரெண்டும் தெரியாது. ஏன் வந்தேன், என்ன காரணம்? நான் குற்றமற்றவன் என்பதை உறுதி செய்தால் நான் வருகிறேன். குற்றமற்றவன் நான் என்பது உறுதியாகணும். கடைசியில் அதை உறுதிப்படுத்திட்டு தான் நீங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லும் போது தான் வெளியில வர்றாங்க. வெளியில வரும்போது அந்த சோத்துல எழுதுனாங்களாம், எம்பகை ஹாதா லில் மூமின், அரபியில் எழுதுறாங்க பெருமக்கள். யூசுப் நபி கடைசியாக எழுதுனாங்களாம், ஒரு மூமினுக்கோ இந்த ஜெயில் லாய்க்கும் தகுதியும் இல்லை. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானா. இது நமக்கு தகுதியான இடம் இல்லை. அல்லாஹ் மவுத்து வரைக்கும் நம்மையும் நம்ம சந்ததியர்களும் ஜெயில் வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. இது நமக்கு தகுதி இல்லைன்னு எழுதி வச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் அரசர் கனவுக்கு விளக்கம் சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய அற்புதம். அதற்கு பின்னால ஆட்சியே அவங்க கைக்கு வருது. இது ஒரு நீண்ட வரலாறு. அல்லாஹ் பாடமுள்ள வரலாறை, படிப்பினை உள்ள வரலாறை, ஜெயிலில் இருந்தபோது மாணவியினுடைய அருமையான பணி எப்படி எல்லா இடத்திலும் இருந்ததோ அதே போல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் யூசுப் நபியினுடைய அருமையான பணி ஜெயிலிலும் நடந்தது. ஆனா அந்த வார்த்தை என்ன போய் அரசத்தை சொல்லி மீட்பதற்கு வழி தேடினாங்கல்ல, அது அல்லாஹ் ரசூலு அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. அங்க போய் என்ன சொல்றீங்க, எங்கிட்ட பேசுங்கிறான். ஹை, எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்ட்ட பேசுறது அல்லாஹ்வுக்கு திருப்தி அளிக்கும். கஷ்டத்தையும் அவன்கிட்ட சொல்லணும், சந்தோஷத்தையும் அவன்கிட்ட சொல்லணும், ரிலீஃப் அவன்கிட்ட கேட்கணும், ஆனந்தத்தை அவன்கிட்ட கேட்கணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவை என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.